இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு ஃபெயிலியர் ஏற்ற முடிஞ்சது. இப்போ ட்ரில் பண்ணிட்டு இருக்கிற பாயிண்ட்டு அது எதனால் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம டீட்டெயிலாக வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எங்கே பார்த்து கொடுத்தோம் அப்படிங்கிறத வந்து பார்க்கலாம். நமக்கே வந்து பார்த்திங்கன்னா இந்த இடத்த பாயிண்ட் அமைச்சு கொடுத்து தண்ணி வராமல் போனது ரொம்ப சங்கடமாக போச்சு. அந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா இந்த இடத்த ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சரிங்களா, இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம், நான் உங்கள் நிலத்தடி நீரோட்டம்னா நாமக்கல் மாவட்டம் திருச்செங்கோட்டு தீபக் பேசுகிறேங்க. ஆக்சுவலாக அந்த பாயிண்ட் எங்கே பார்த்து கொடுத்துருக்கோன்னா, நாமக்கல் டு திருச்சி போகிறது வந்து பார்த்திங்கன்னா மைக்கேல் நாயக்கம்பட்டி வளையப்பட்டி இருக்கும் பார்த்திங்களா, அந்த சரௌண்டிங்கில் தான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு விவசாய தோட்டத்தில் வந்து நீரோட்டம் பார்க்க வந்துருந்தோம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிற இந்த பாயிண்ட் வந்து பார்த்திங்கன்னா வேறு ஒரு வாட்டர் டிவைனர் வச்சு கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா 800 820 அடியோ ஓட்டியிருக்கிறாங்க. இதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாகவே ட்ரை தான், அவங்களுக்கு வந்து போதுமான தண்ணி கிடைக்கல. அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்திங்கன்னா நம்மளை கான்டாக்ட் பண்ணாங்க, இந்த மாதிரி ஒரு பாயிண்ட் ஓட்டினா ஃபுல்லாகவே ட்ரை ஆகி போச்சு, வேறு ஒரு பாயிண்ட்டுக்கு நல்ல பாயிண்ட் அமைச்சு கொடுங்க அப்படின்னு தான் நம்மளை கூப்பிட்டுருந்தாங்க. நாமளும் சரின்ட்டு அவங்க இடத்துக்கு ஃபுல்லாகவே போயிட்டு அங்கே சர்வே பண்ணி பார்த்தோம். அப்படி சர்வே பண்ணி பார்த்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா அவங்க என்ன சொல்லியிருந்தாங்கன்னா, அந்த பழைய இப்போ 800 ஓட்டின போகிறதுக்கு இது ரிப்போர்ட் பண்ணலாமான்னு கேட்டிருந்தாங்க. அந்த போரை நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் இதுக்கு கீழே நமக்கு மனசு திருப்தியாக இல்லை, அதனால் நீங்கள் அதை வந்து ரிப்போர்ட் பண்ண வேண்டாம், வேறு பாயிண்ட் வேணால் எனக்கு இதை பார்த்து செக் பண்ணி கொடுக்குறேன் அப்படின்ட்டு சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவங்க இடத்துல ஃபுல்லாக சர்வே பண்ணிவிட்டு இந்த இடத்த நம்ம செலக்ட் பண்ணி கொடுத்தோம். இந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா ஒரு 2 லேயர் நல்ல லேயராக கிடச்சிருக்கு, 2 லேயர் வந்து பார்த்திங்கன்னா சிறுமட்டமாக கிடச்சிருக்கு, அது ஈக்க மட்டமாக கிடச்சிருக்குது. மொத்தம் 4 மட்டத்தையும் இந்த இடத்த நம்ம சென்டர் பண்ணி கொடுத்துட்டு உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 1.5 இன்ச்சு டு ஒரு 1.75 தண்ணியாக சப்போர்ட் பண்ணும். கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இந்த பாயிண்ட்டுமே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு 800 850 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும். ஆனால் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 400, ஒரு 350 டு ஒரு 400 அந்த ரேஞ்சிலேயே வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஒரு 3/4 இன்ச்சு தண்ணியாவது வரும். புகையடைக்கு ஈரமண் வந்து இப்போ சதசதனாவது வரும், 3/4 இன்ச்சு தண்ணியாவது வந்துடும் அப்படின்னு மாதிரி சொல்லியிருந்தோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 550 டு ஒரு 600, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 750, அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 840 அந்த ரேஞ்சு காட்டுது. ஒரு 850 இல்லை ஒரு 900 வரைக்கும் ட்ரில் பண்ணுற மாதிரி இருக்கும் அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். இந்த இடத்துல ஒரு 1.75 தண்ணி சப்போர்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரியும் நம்ம சொல்லியிருந்தோம். சரிங்களா. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா 2 ஒரு நாள்லேயே வண்டி அரேஞ்ச் பண்ணி ட்ரில் பண்ணாங்க. ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா நம்ம கூப்பிட்டு தான் ட்ரில் பண்ணுறோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் சரி அப்படின்னு சொல்லியிருந்தோம். ட்ரில் பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து பார்த்திங்கன்னா மேலே மட்டத்தை கிடைக்கல. ஆனால் நம்ம சொன்ன மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 380 வந்து பார்த்திங்கன்னா மட்டம் வந்திருக்கு, போல்டர்ஸுமே வந்துருக்குது. சும்மா லைட்டாக புகை அடக்கி ஈரமண் வந்தது, அப்படியே மறுபடியும் ஃபுல்லாகவே ட்ரையாக தான் ஓடிட்டு இருந்துருக்குது. இப்படியே வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 400 முடிஞ்சு 500 முடிஞ்சு 600மே முடிஞ்சிருச்சு. ஆனால் கொஞ்சம் கூட தண்ணி எதுவும் வரல. அதாவது ஒரு 350 டு 400 ஒரு கேப் விழுந்தது. அடுத்து வந்து பார்த்திங்கன்னா ஒரு 450 டு ஒரு 500 அந்த ரேஞ்சுக்குள்ளே ஒரு கேப் விழுந்துச்சு. ஆனால் ரெண்டுமே ஃபுல்லாக ட்ரை தான், ஒன்றும் பெருசாக வரல. லைட்டாக மட்டம் வந்தப்போ ஈரமண் வந்தது. அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா புகையாத்தான் போயிட்டுருக்கு அப்படிங்கிற மாதிரி சொன்னாங்க. ஆனால் நம்ம செக் பண்ணி பார்த்த வகையில் பார்த்திங்கன்னா இன்னும் தண்ணி மட்டம் கீழே இருக்குது தான். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா நம்ம சொன்ன அடிக்கணக்கில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எம்டி கேப் தான் விழுந்திருக்கு. அதனால நம்ம துணிஞ்சு அவங்கள ஓட்ட சொல்லவும் முடியல. ஏன்னா ஆல்ரெடி கிட்டத்தட்ட ஒரு வாரத்துக்கு முன்னாடி தான் ஒரு 800 820 அடி ஓட்டி புகையாக போச்சு. இப்போ ரெண்டாவது நாம் அமைச்ச பாயிண்ட்டு 600 போய் புகையாகவே போயிட்டுருக்கு அப்படின்ட்டு ரொம்ப குழம்பிட்டு இருந்தாங்க. நம்ம அதுக்கு மேலே தைரியம் சொல்லி ஓட்ட சொல்லவும் முடியல. கொஞ்சமாவது தண்ணி பார்த்துருந்தாங்கன்னா நீங்கள் துணிஞ்சு ஓட்டுங்க அப்படின்னு சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா தண்ணியும் பார்க்க முடியல. அதாவது வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட்டு இப்படி ட்ரில் பண்ணி இந்த மாதிரி போயிட்டு இருந்தோன்னா கூட நம்ம வந்து சொல்கிற அடிக்கணக்கு கொஞ்சம் முன்ன பின்ன ஒரு ஏரியாவை பொறுத்து கொஞ்சம் கல் மாறாமல் போகுது அப்படின்னா அடிக்கணக்கு கொஞ்சம் முன்ன பின்ன வரும். அதனால் கொஞ்சம் துணிஞ்சு ஓட்டுங்க அப்படின்னு சொல்ல. இந்த இடத்த வந்து பார்த்திங்கன்னா நம்ம ரெண்டாவது பாயிண்டாக தான் இந்த இடத்த நம்ம அமைச்சு கொடுக்குறோம். ரெண்டாவது பாயிண்ட் இந்த மாதிரி புகையாக போயிட்டு இருக்கும்போது யாராக இருந்தாலும் மனசு விட்டுருவாங்க. அதனால் வந்து பார்த்திங்கன்னா நம்மளும் அதுக்கப்புறம் உங்கள் விருப்பம்னா நீங்கள் ஓட்டுனா கீழே கொஞ்சம் பத்து ரூபா ஓட்டி பாருங்கள், இல்லைன்னா ஸ்டாப் பண்ணாலும் பண்ணிக்கிங்க நம்ம அப்படின்னா சொல்லிட்டோம். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா அவரும் வந்து பார்த்திங்கன்னா சரி வேண்டாம் இந்த பாயிண்ட்டு இதேமாரி போயிடுச்சு அப்படின்ட்டு மறுபடியும் ஒரே ஒரு ராடு 600லேருந்து ஒரு 620 வரைக்கும் மட்டும் ஓட்டிட்டு இந்த பாயிண்ட்டையும் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டாப் பண்ணிட்டாங்க. சரிங்களா? அந்த தோட்டத்துக்காரர் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு பாயிண்ட் தான் அந்த மாதிரி ஃபெயிலியராக முடிஞ்சிருச்சு. நம்ம செகண்ட் பாயிண்ட் அமைச்சு தர அதாவது தண்ணி எடுத்து கொடுத்துடலாம் அப்படின்ட்டு கான்ஃபிடன்ட் தான் நம்ம பாயிண்ட் வச்சு கொடுத்தோம். அது வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஃபெயிலியரில் முடிஞ்சிருச்சு. சரி, நாமளும் இது வரைக்கும் கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா ஒரு 400 500 பாயிண்ட்டாக கிட்டத்தட்ட பார்த்துருப்போம். அதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 பாயிண்ட் 5 பாயிண்டாட்டு இந்த மாதிரி நமக்கு ஃபெயிலியர் தான் நடந்திருக்குது. நம்ம முடிஞ்ச அளவுக்கு எல்லாமே சக்ஸஸ் பண்ணி கொடுக்கணும்னு தான் நினைக்கிறோம். அதையும் மீறி நம்ம கை மீறி போய் இந்த மாதிரி ஒரு சில பாயிண்ட்டு ஃபெயிலியராகவும் முடிஞ்சிருது. சரிங்களா? நன்றி, வணக்கம்.